வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி காக்கடான் இரண்டு மாதமான காக்கடான் செடி எப்படி இருக்குது, இப்போது எப்போ நமக்கு அது பூ வரும், மல்லிப்பூ விலை நிலவரம் எவ்வளவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை விவசாயம் எப்படி இருக்குது இப்போது, இது ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அடி உரம், மேலே ஸ்ப்ரே பண்ணுற மெத்தடு, அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ செலவாகும், எவ்வளோ இடைவெளி, எத்தனை வருடம் இந்த மல்லி பயிர், இது எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் இருக்குங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முதல்ல நம்ம குண்டு மல்லி பற்றி நம்ம ஒரு ஜென்ரலாக ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷம் இருக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷம் நம்ம வச்சுருக்கலாங்க. நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி வச்சுருக்கிறவங்க. இது எதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பதினஞ்சு வருஷம் வைக்கலாம் அல்லது பதினெட்டு வருஷம் வைக்கலாம் இல்லை பத்து வருஷம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நமக்கு வந்து அந்த வீல்டு கெப்பாசிட்டி பொறுத்து தான். இப்போது மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா இளம் செடியாக இருக்கும்போது ப்ரொடக்ஷன் கம்மியாக தான் இருக்கும். இதே வந்து செடி வந்து நீங்கள் இன்னும் நல்லா பெரிய செடியாக மாற்றிட்டீங்க, நல்லா பெரிய செடியாக இருக்குது, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொடை மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம் ஒரு செடியன்னா, அப்போது அதனுடைய பிரான்ச்சஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். செடி நல்லா பெரிய செடியாக இருக்கும். அந்த பெரிய செடியில் வந்து பார்த்திங்கன்னா அரும்பு கட்டுறது இப்போ நிறையாவே கட்டும், மல்லிகைப்பூ ப்ரொடக்ஷன் கூட அதிகமாகவே கிடைக்கும். அப்போ நம்ம நம்பர் ஆஃப் இயர்ஸ் நம்ம கூட கூட நம்ம ப்ரொடக்ஷன் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கூட்டிகிட்டு தாங்க இருக்கும். ஒரு கட்டம் நம்ம போகும்போது ஒரு ஸ்டேஜில் போயிட்டு என்ன பண்ணணும்னா மல்லிகைப்பூ வந்து தன்னுடைய ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணிடும். மல்லிகைப்பூ வந்து தன்னுடைய ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணும்போது நமக்கு வந்து ஈல்டு வராது. அப்போ அந்த ஈல்டு வந்து நம்ம பண்ணுற செலவுக்கும் நம்ம கிடைக்கிற வருமானமும் ரெண்டுமே மேட்ச் பண்ண முடியலன்னா நம்ம அப்போ முடிவு பண்ண வேண்டியது தாங்க. அந்த செடியெல்லாம் நம்ம மொத்தமாக எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம வந்து புதுசாக செடி நடணும். இப்போ அந்த புதுசாக செடி நட நடுறவங்களும் சரி, அல்லது செடியை வந்து பழைய செடியெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வைக்க போகிறவங்களும் சரி, ஒரே கான்செப்ட் தாங்க. நம்ம ஒரு ஏக்கர் மல்ல மல்லி நம்ம நட போகிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம டிராக்டர் வச்சு அஞ்சு கலப்பை வச்சு நல்லா உழுதுட்டு ரெண்டு உழு உழவு ஓட்டிட்டு அதுக்கு அடுத்த ரொட்டவேட்டர் வச்சு ஒரு ரெண்டு உழவு ஓட்டணும். அதை குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து நாலு வரைக்கும் ஓட்டலாம். அது டிபெண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை பொறுத்து தாங்க எல்லாமே. இப்போது நம்ம அந்த ஒரு உழவு ஓட்டும்போது நமக்கு எளிமையாக வந்து குழி எடுக்க முடியும்.
ஒரு குழி எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு செடியும் இன்னொரு செடியும் இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குறைஞ்சபட்சம் நாலு அடி இடைவெளி வேணும். அதிகபட்சம் அஞ்சு அடி வைக்கலாம். நாலு அடியே போதுமானது தாங்க, அதுக்கு மேலே தேவை இல்லைன்னு தான் நான் எனக்கு தோணுது. நாலு அடியில் நம்ம வந்து மல்லி செடி நடும்போதுங்க ஒரு குழி வந்து ஓர் அடி ஆழம் ஓர் அடி அகலம் எடுத்து ஒரு இரண்டு ஒரு நாள் வந்து நம்ம குழியை நல்லா ஆற போட்டுடணும். ஏன்னா குழி வந்து ரொம்ப சூடாக இருக்கும் இல்லைங்களா? கொஞ்சம் ஆற போட்டுட்டு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மல்லி செடிக்கு வந்து வாங்கிட்டு வந்து அந்த மல்லி செடியை வந்து நம்ம நடலாம். மல்லி செடி வந்து இயல்பாகவே அந்த வேர் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். அந்த வேரை வந்து நம்ம குழிக்குள்ளே அழகாக சுற்றி செடியை வந்து நேராக பிடிச்சி நம்ம மண் அணைச்சிடலாம். நல்லா மண் வந்து இறுக்கமாக அணைக்கணும். ஏன்னா தண்ணி பாய்க்கும்போது அந்த மண்ணெல்லாம் விலகி போச்சுன்னா செடி வந்து சாஞ்சு போயிடும். அப்புறம் நம்மளால் வந்து ஈல்டு செடி வந்து நேராகவே வளராதுங்க. இப்போ இந்த செடியை வந்து நம்ம நட்டாச்சு. நட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளில் வந்து வேர்க்கடலை புண்ணாக்கு கொண்டு வந்து ஊற வச்சு நம்ம வந்து இப்போ தண்ணியில் கலந்து நம்ம செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். என்பி அதுக்கு அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் என்பிகே பத்தொம்போது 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 இது வந்து ஆல் நைன்டீன் சொல்லுவாங்க. அதை கொண்டு வந்து நம்ம ஒரு இருபது முப்பது ஒரு மூட்டை கொண்டு வந்து கூட நம்ம ஒரு ஐம்பது கிலோ மூட்டை கொண்டு வந்து கூட ஒரு ஏக்கருக்கு நல்லா தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு இரநூறுலேருந்து நானூறு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு நம்ம செடிக்கு பக்கத்தில் வந்து நம்ம ஊற்றி விடலாம். இப்போ இந்த மாதிரி ஊற்றி விடும்போதுங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வேர் பிடிக்கும். வேர் பிடிச்சி செடி வந்து மே மேன்மேலும் வளரும். அப்போ மே வளரும்போது என்ன வரும்னா இலையெல்லாம் நம்ம வந்து பழைய இலையெல்லாம் கொஞ்சம் கொட்டி போயிட்டு புதுசாக பிரான்ச் எடுத்து நம்ம செடி வந்து மேலே மேலே வளருங்க. அதுக்கப்புறம் நம்ம அடி உரமாக பார்த்திங்கன்னா ஃபேக்டம்பாஸ் கொடுக்கலாம், இருபது இருபது ஜீரோ பதிமூணு கொடுக்கலாம், பத்தொம்போது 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 தரலாம், டிஏபி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உரங்களை நம்ம கொடுத்து நம்ம செடியை வந்து நம்ம பாதுகாப்பாக வளர்க்கலாம். நல்ல இளம் செடியாக இருக்குது, மூணு மூணு மாதம் நாலு மாதம் செடியாக இருக்குன்னா ஒரு எழுபது கிராம் கொடுத்தா போதும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்குதுன்னா நீங்கள் நூறு கிராமுக்கு மேலே தரலாம். இது இந்த செடியை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வருஷம் கடந்துருச்சுன்னா நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராமாவது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தே ஆகணும். இது வந்து மாதம் ஒரு முறை நம்ம அடி உரமாக கொடுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் டு கேஸ் மாறுங்க. ஒரு வேளை நம்ம கொடுக்குற மருந்து அடி உரம் வந்து ஒரு மாதம் முன்னாடி நம்ம கொடுக்குற மாதிரி வருது அப்படின்னா நிச்சயமாக நம்ம கொடுத்து தான் ஆகணும் செடியோட குரோத்துக்காக. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு ஈல்டு பெருசாக நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. செடி வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அது வந்து பார்த்திங்கன்னா அரும்பு கட்டி நம்ம வந்து ப்ரொடக்ஷனுக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல செடி வந்து பார்த்திங்கன்னா இலைப்பேன் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் ஆகிடும். மஞ்சள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலையெல்லாம் ஒரே ஓட்டையாக ஓட்டையாக இருக்கும். அப்புறம் இலை வந்து சுருக்கமாக இருக்கும். பூ வரா வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறேன்.
இதெல்லாம் பிரச்சனையாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைமோதேசி மருந்து கொண்டு வந்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோட்டோபாஸு, இது ரெண்டு மருந்து சரியான மருந்துங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வாங்கிட்டு வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா செடி வந்து தெரிஞ்சு நல்லா இரு வரும். கூடவே ஆல் நைன்டீன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணங்கரையில் பஸ் பச்சையாக இருக்கும். சீக்கிரமாக வந்து பிரான்ச் எடுக்கும். சீக்கிரமாக அதனோட வளர்ச்சி வந்து நமக்கு கண் கூடாவே காட்டும். அது போக வந்து பார்த்திங்கன்னா ஹிட்சல் மருந்து இருக்குது, ஆல்ஃபா மைத்ரின்னு, ஆல்ஃபா கார்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தைமோதேசிமு, மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ரு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நோய் க நோய்க்கு உண்டான மருந்துங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கூடவே ஒரு ஆறு மாதம் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு மா ஒரு ஒவ்வொரு வாரமும் நம்ம அடிக்கிற இந்த நோய் தாக்குதல் மருந்தில் பூச்சிக்கொல்லி அடிக்கும்போது நம்ம கூடவே வந்து பார்த்திங்கன்னா பயோ ஃபெர்டிலைசர் டபுள் வந்து வாங்கி அடிங்க ஃபஸ்ட்டு. இந்த டபுள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு காட்டும். கூடவே என்பிகே சேர்த்துக்குங்க. ஒரு கிராம், அதாவது ஒரு பதினாறு லிட்ரு டேங்க் இருக்குது அப்படின்னா, ஸ்ப்ரேயிங் டேங்க் இருக்குதுன்னா அதுக்கு நான் அந்த அளவு சொல்கிறேங்க. அப்புறம் உங்கள் கையில் வந்து என்ன டேங்க் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு வந்து நீங்களே கால்குலேட் பண்ணி நீங்கள் குறைச்சிக்கலாம். அப்போ நம்ம இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் என்பிகே போட்டுக்கலாம். நல்லா தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணி எடுத்து நம்ம பதினாறு லிட்டர் டேங்க்கில் கலந்துக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது ஆல்ஃபா கார்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம், தைமோதசின், மோனோக்ரோட்டோபாஸு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டபுள் அப்படிங்கிற ஒரு மருந்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி என்ன வரும்னா பூச்சி மருந்துக்கு மருந்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்ம அதை ஒரு பயோ ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த மருந்து நம்ம சேர்த்து கொடுக்கும்போது ப்ரொடக்ஷன் வந்து தானாக கூட வரும். ஃபஸ்ட்டு மருந்து நீங்கள் ஆல்ஃபா அது தைமோதெசின், மோனோக்ரோட்டோபாஸு, டபுளு கூடவே என்பிகே நீங்கள் சேர்த்து அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க. இரண்டாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ஃபா கடு, ஆல்ஃபா மைத்ரின்னு கூடவே வந்து பார்த்திங்கன்னா விப்புல் அந்த மருந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் போரான் இதுவும் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் மருந்து நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னும் போது என்பிகே சேர்த்துக்கலாம், ஜிப்ராலிக் போரான் சேர்க்கலாம். இந்த மருந்து மூணாவது வாரத்தில் நீங்கள் வந்து மருந்து சேர்த்துக்கலாம். நாலாவது வாரம் மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு செடி பூ பூக்கிற ஒரு ஸ்டேஜ் வருதுன்னா டபுள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கண்டினியூஸாக நம்ம செடிங்களை வந்து முறையாக பாதுகாத்து அது எப்போ என்ன தேவைப்படுது அப்படின்னு நம்ம பார்த்து கொடுத்தோம்னா அந்த செடியிலேருந்து வர அறுவடை வந்து நல்லாவே இருக்கும். ரெண்டாவது என்னான்னு கேட்டிங்கன்னா தண்ணி வந்து மெயின்னு. எப்படியும் வாரத்துக்கு இரண்டு மூன்று தண்ணியாவது நம்ம வந்து தோட்டத்துக்கு மல்லி தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சி ஆகணும். காரணம் கேட்டிங்கன்னா மல்லி வந்து பார்த்திங்கன்னா நீர் இல்லைன்னா ரொம்ப நாள் வந்து தாங்காதுங்க. செடியெல்லாம் ஒரு மாதிரி மஞ்சளாகிடும், வதங்கிடும்.
அப்போது நம்ம வந்து ஒரு குழிக்கு அஞ்சு செடி நடணுங்க. ஒரு குழி ஒரு அடிக்கு ஒரு அடி எடுத்ததுக்கப்புறமா ஒரு குழிக்கு வந்து நீங்கள் அஞ்சு செடி நடணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த காக்கடான்னு சொல்கிறோம் பாருங்கள், இதை நட்டு கரெக்டாக ஜூலை மாதம் இருபத்தெட்டு, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், இந்த மாதம் இப்போ செப்டம்பர் இருபது போயிட்டுருக்கு. இன்னொரு எட்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறையா ப்ரொடக்ஷன் வந்துகிட்ருக்குங்க. ப்ரொடக்ஷன்னா நிறையா பூக்குதுங்க, நிறையா அரும்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இருந்தாலும் நம்ம இப்போ பறிக்கிறது இல்லைங்க. ஏன்னா செடி வந்து இளம் செடியாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம அதிலேருந்து இப்போ பறிக்கிறது இல்லைங்க. இதை நாங்கள் எக்ஸாக்டாக நம்ம எப்போ எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நவம்பர் மாதம் இறுதியில் மல்லி வந்து சுத்தமாக நின்று போகுங்க. அப்போ வந்து பனிக்காலமாக இருக்கும் இல்லைங்களா, அப்போ வந்து மல்லி வராதுங்க. அப்போ இந்த மல்லி நமக்கு வராதுங்க. சரி, இப்போ இந்த மல்லி வராத பட்சத்தில் நமக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காக்கடான் தான். கரெக்டாக இப்போ நமக்கு டிசம்பர் வர்றதுக்கு இன்னும் வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் இருக்குது. அக்டோபர் நவம்பர் ரெண்டுன்னா ரெண்டரை மாதம் இருக்குது. இந்த ரெண்டரை மாதத்தில் வந்து இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம முழங்காலேருந்து ஒரு இடுப்பு அளவுக்கு நம்ம இந்த மரம் இந்த செடியை நம்ம கொண்டு வந்துட முடியுங்க. அப்போ நமக்கு காக்கடான ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான்ட் நட்டுருக்குங்க. இதில் எப்படியும் நம்ம ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோ வந்து பர் டே எதிர்பார்க்கலாம் அந்த செடிங்கள்லேருந்து. ஸோ வந்ததுன்னா மல்லி வராத சமயத்தில் காக்கடான் வந்து நல்ல விலை போகும். அறு ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு, இரநூறு, ஐநூறு, ஆறுநூறு, எழுநூறு இப்படி போகுங்க. அந்த சமயத்தில் வந்து நமக்கு மல்லி இல்லாத சமயத்தில் காக்கடான் வரும்போது ஒரு கேப் ஃபில்லிங்கு நம்ம தொடர்ந்து வந்து ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அதுதான் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு விவசாய மெத்தடுங்க. அதேமாதிரி முருங்கையில் வந்து நமக்கு ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. ஐயாயிரம் மரங்கள் இருக்குது முருங்கையில். அந்த அதுலேருந்து நமக்கு ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. மல்லிலேருந்து ஒரு இன்கம். அது மாதிரி ஒரு விவசாயம் நம்ம வந்து என்றைக்குமே நம்ம பண்ணோம்னா சுபாஷ் பாலேக்கர் அவரும் நம்ம கிட நம்மாழ்வார் ஐயா அவர்களும் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, எப்பயுமே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, simply do not believe for single crop. If anything happened in naturally, so the entire year our income shouldn't become. So we suffering for the whole year, so we can't manage with our life without any income அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிராப் விவசாயத்தை நம்பி நம்ம இருக்கும்போது அந்த ஒரு இயற்கையாகவோ செயற்கையாகவோ நமக்கு அந்த வருடம் வருமானம் வரலை, நம்ம கிராப்ஸ் நம்ம போட்டுக்கிற பயிர்கள்லேருந்து ஏதோ சேதம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வருடத்திற்கு நம்ம கிடைக்க வேண்டிய வருமானம் இல்லாமல் நம்ம சஃபர் பண்ணுவோம், கஷ்டப்படுவோம். அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருடம் மீண்டும் நம்ம ஒரு பயிர் ஒரு பயிர் நம்ம வைக்கணுன்னா நமக்கு மீண்டும் பொருளாதாரம் தேவை. அந்த பொருளாதாரம் எடுத்து நம்ம மறுபடியும் ஒரு பயிர் வச்சோம்னா அதனோட ஈல்டு நம்ம திருப்பி எடுக்கிறதுக்கே ஷார்ட் கிராப் அப்படின்னா ஒரு மூன்றுலேருந்து நான்கு மாதம் ஆகிடும்.
அப்போ நமக்கு எவ்வளோ வருடங்கள் நமக்கு வந்து வீணாக போயிடும் பாருங்கள். அந்த ஒரு காரணம் தான் அவங்க எப்போயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, மல்டி லேயர் ஃபார்மிங் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க சுபாஷ் பாலேக்கர் ஐயா அவர்கள். மல்டி லேயர் ஃபார்மிங் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தடுக்கு சாகுபடி. இப்போ ஏழு அடுக்கு சாகுபடி வந்தாச்சுங்க, ஐந்து அடுக்கு சாகுபடி. இப்போ நாங்கள் வந்து அதான் அந்த மெத்தடு தான் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தென்னை, தென்னைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிர் வந்து தேக்கு மரம், தேக்கு மரத்துக்கு ஊடு பயிர் வந்து முருங்கை மரம். இப்போ நாங்கள் அப்படி தான் நட்டுருக்கோம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்லி செடியில் முருங்கை மரம் இருக்குது. ஏற்கனவே அது ஒரு ஒரு முருங்கை ஃபார்மாக தான் இருந்தது எங்கள்கிட்ட. பட் நான் தான் அது கொஞ்சம் முருங்கை செடி சரியில்லாததுனால அதை எடுத்துகிட்டு மல்லி தோட்டமாக நான் கன்வெர்ட் பண்ணும்போது சில மரங்கள் வந்து அப்படியே தானாகவே வரும்போது நாங்கள் விட்டாச்சு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோலாம் அந்த முருங்கையில் இருக்கிற காய்கள் தாங்க. நல்ல காய் வந்து நம்ம பிடிச்சு நல்ல ஒரு இன்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கு முருங்கையில். இப்போ நம்ம வந்து எவ்வளோ பயிர் நம்பி இருக்கோம் பாருங்கள். தென்னை பிரதான ஊடு பயிர், அதுக்குள்ளே வந்து டீ குட்டு, அதுக்கப்புறம் சந்தனம், செம்மரம், முருங்கை, பன்னீர் ரோஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காக்கடானு, அதுக்கப்புறம் மல்லி. ஸோ எதா எந்த ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, நமக்கு ஒரு பயிர் நமக்கு நஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா கூட இன்னொரு பயிர் வந்து நமக்கு லாபம் கொடுக்கும். இதனோட மல்லி வந்து ஒரு ஏக்கர் வந்து நம்ம எவ்வளோ நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாங்க ஒரு முப்பது சென்ட் வச்சுருக்கவங்களே கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ அளவுக்கு பறிக்கிறாங்க. ஆனால் மல்லியில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்படி சொன்னாங்கன்னா யாரும் நம்பிடாதீங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, மல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ப்ரொடக்ஷன் ஏறிக்கிட்டே இருக்கும். ரெண்டு கிலோ ஆரம்பிச்சதுன்னா இருபது கிலோ முப்பது கிலோ வரைக்கும் போகும். முப்பது சென்ட் வச்சுருந்தா ஒரு ஒன் ரெண்டு வருஷம் செ ரெண்டு வருடம் செடியாக இருந்தால், ஒரு வருடம் செடியாக இருந்தால் கம்மியாக தான் கிடைக்கும். ஏழுலேருந்து ஒரு எட்டு கிலோ அளவு தான் கிடைக்கும் ஒரு நாற்பது முப்பது சென்ட் வச்சுருந்தா. இதே வந்து ஒரு ஏக்கர் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறமா நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். அஞ்சு கிலோ மூணு கிலோன்னு அப்படி ஆரம்பிக்கும். இது எவ்வளோ நாள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன பண்ணுன்னா ஒரு பர்டிகுலர், அதாவது ஒரு அதாவது என்ன என்ன வரும்னா ஒரு பத்து நாள் அந்த ப்ரொடக்ஷன் வருங்க. ஒரு ரெண்டு கிலோ ஆரம்பித்து ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வரைக்கும் போகும். அப்புறம்னா ஒரு ப ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் அந்த மாதிரி வருதுன்னா மறுபடியும் டவுன்ஃபால் ஆகும். ஒரு பதினஞ்சு கிலோ ஹையஸ்ட்டாக போகுதுன்னு வச்சிங்களேன், மறுபடியும் என்ன பண்ணோம், பன்னெண்டு கிலோ பத்து கிலோ எட்டு கிலோ ஏழு கிலோ அஞ்சு கிலோ ஒரு கிலோ ட்ராப் ஆகிடும். அப்போ மறுபடியும் நம்ம புதுசாக ப்ரொடக்ஷன் வரணும்னா நம்ம மறுபடியும் செடி வந்து புதுசாக துளிர் எடுக்கணும், அரும்பு கட்டணும், மறுபடியும் பூ வரணும். அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகிடும். அப்போ இது ஓவராலாக பார்த்தா நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் இதில் நமக்கு பிரச்சனை வந்துடுங்க. இப்போ இந்த நாற்பத்தஞ்சு நாளில் இப்போ ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்போ பத்து நாள் தான். மீதி ஒரு பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா லோயஸ்ட்டு ப்ரொடக்ஷன் இறங்கிட்டே இருக்கும். மீதி இருக்கிற பத்து நாள் வந்து ஐடியலாக இருக்கும், நம்ம ப்ரொடக்ஷன் இருக்காது. நான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, யூடியூப் வீடியோவில் சில வீடியோவில் பதினஞ்சு கிலோ எடுத்தாங்க பாருங்கள் ஒரு நா மாதத்தில் எப்போயாவது ஒரு நாள் மட்டுமே. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு பதினஞ்சு கிலோ வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ எல்லா நாளும் வருமானு கேட்டால் வராது. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா நிறையா பூ வரும், நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு கஷ்டப்படணும், ஆளுங்க இல்லாமல் பறிக்கிறதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பத்து பதினஞ்சு சென்ட்டு போடுறாங்க. பட் அது என்ன வரும்னா, நம்ம வந்து லட்சங்களை சம்பாதிக்கணும்னு நினைக்கும்போது அது சாத்தியம் இல்லாமல் போயிடுதுங்க. இதுதான் அதோட மெயினு கன்சர்ன் நம்ம பார்க்க வேண்டியது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம மல்லி வந்து செடி நட்டுட்டு பூ பறிக்கிறது பார்த்தா ரெண்டு விதமாக கேட்குறாங்க ஒரு கூலி. ஒன்று மூணு மணி நேரம். இப்போ எங்கள் சைடில் எங்கள் தோட்டத்துக்கு வரவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு மணி நேரம் வேலை செய்வாங்க, நூற்றி ஐம்பது ரூபா அவங்களுக்கு கூலி கொடுத்துடணும். எவ்வளோ கிலோ பூ பறிப்பாங்கிறது கணக்கு கிடையாது. அஞ்சு கிலோ பறிக்கலாம், ஒரு கிலோ கூட பறிக்கலாம். ஆனால் நம்ம அந்த மாதிரி கூப்பிட்டு கொடுப்போம். அதே வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நார்த்து சைடில் உள்ள விவசாயிக்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கிலோவுக்கு வந்து நாற்பது ரூபா பேமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளோ கிலோ பறித்து தரீங்களோ அந்த கிலோவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பேமெண்ட் கொடுத்துட்றாங்க. அஞ்சு கிலோ பறித்தா ஸோ நாற்பது ரூபான்னு பண்ணால் ஐநாங்க இருபது இரநூறுபா கொடுத்துருவாங்க. இது நம்ம சைடில் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு அவங்க எவ்வளோ கிலோ பறித்தாலும் அது நம்ம அசட் பண்ணிக்கணும். ஒரு கிலோ பறிக்கலாம், அஞ்சு கிலோ கூட பறிக்கலாம். நமக்கு லாபம் நஷ்டம்லாம் அது அவங்க பறிக்கிற ஸ்பீடை பொறுத்து தான் அமையும். அப்போது நம்ம வந்து ஒரு கூலி வந்து இவ்வளோ கொடுத்துட்டோம், ஸ்ப்ரே பண்ணுறோம், அடி உரம் போடுறோம், மேலே வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து நமக்கு ஏதாவது நோய் தாக்கத்தில் இருக்கும்போது உடனுக்குடனே வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, ஏதோ நம்ம அக்ரோ சர்வீஸ் சா கடைகள் வச்சுருக்கிறவங்ககிட்ட போய்ட்டு விவசாயத்துறையில் இருக்கிறவங்ககிட்ட நம்ம கேட்டு கூட அதுக்கு உண்டான நிவர்த்தி கூட நம்ம பண்ணிக்கலாம். நம்ம சொன்ன மருந்து கூட நல்ல மருந்துக்கு தான். நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அடித்து அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம மல்லி செடியில் வந்து ஒரு ஏக்கர் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ இன்கம் வரலாம் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமாக நம்ம கண் கூட நம்ம தெரிஞ்சு நாங்கள் எப்படின்னு சொல்லி எல்லாமே ஓவராலாக பார்த்தா மாதம் வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபா நமக்கு இன்கம் வரும். இப்போ எங்களை மாதிரி ஒரு மூணு ஏக்கர் நீங்கள் கிட்ட பக்கமாக நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா நமக்கு மல்லியிலேருந்து இன்கம் நமக்கு வரும். நல்லா டிமாண்டிங் இருக்குது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூ பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் டிமாண்டிங் ஃப்ளவர்ஸு, எப்போ வேணால் தேவைப்படும், எல்லாருக்குமே தேவைப்படும். அது இல்லாமல் வந்து பூக்கள் விலை வந்து மல்லி தவிர மற்ற எல்லாமே வந்து ரொம்ப சரியும். ஆனால் மல்லி மட்டும் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட்டில் மல்லி நமக்கு இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you so much.